அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, சகோதர சகோதரிகளே, இன்று நாம் கௌதுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய தர்பாரிலிருந்து முதற்கண்ணாக உங்களுக்கு சலாத்தை சொல்லிக் கொள்ளுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அதே போன்று எமது பள்ளிவாசலுடைய கௌதுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய பள்ளிவாயலையும் அவர்களுடைய தர்பாரையும் நிர்வாகம் செய்வதற்காக வேண்டி வக்குஃப் சபையினரால் நியமிக்கப்பட்ட நிர்வாக சபையிலே கௌரவத்துக்குரிய தேசமான்ய அப்துல்லா ஹதரத் அவர்களுக்கும், அதே போன்று சிராஜ் மௌலவி உபதலைவராக இருக்கின்றார்கள் அவர்களுக்கும், மற்றும் பொருளாளர், செயலாளர் மற்றும் உண்டான நிர்வாகிகள், அதே போன்று எல்லா மக்கள் முன்னிலையிலும் இந்த விடயத்தை நாம் சொல்லிக் கொள்ளுகின்றோம். பெரும் சந்தோஷத்துக்குரிய ஒரு விடயம், கௌதுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய இந்த இடத்தை பராமரிப்பதற்கு உலமாக்கள் நியமிக்கப்பட்டிருப்பது எமது மிகவும் சந்தோஷத்துக்குரிய ஒரு விடயம். அதே போன்று இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட காலமும் மிக குறுகிய காலம். அந்த காலத்துக்குள் எங்களுக்கு தெரியும், மிகவும் கஷ்டத்துடன் மிகவும் சிரமத்துடன் பல ஏற்பாடுகளை அவசர அவசரமாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். எனவே அதற்கு அல்லாஹு தாலா பன்மடங்காக அவர்களுக்கு நற்கூலியை வழங்க வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, சுன்னத்துல் ஜமாஅத் அகீதாவிலே இருக்கக்கூடிய இலங்கை வாழ் முஸ்லிம் மக்களே, இந்த இடத்துக்கு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய 4ஆம் திகதி கௌதுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய கொடியேற்றம் நிகழவிருக்கின்றது. எனவே முஹிப்பீன்கள், முரீதீன்கள், அதே போன்று கௌதுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய துஆ பரக்கத்தினை அனைவரும் பெற்றுக்கொண்டு இந்த நாட்டிலும் அதே போன்று இந்த தேசத்திலும் எங்களுக்குரிய அழகிய முறையிலே சுன்னத்துவல் ஜமாஅத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி பாடுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபட்டு செயல்படுவோம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.